லைவ் அப்டேட்டு இன்னும் அந்த ரோஸ்ட் முடியவே இல்லைங்க. Bigg Boss வந்து திட்டமிட்டு இதோட 5வது தடவை எல்லாரையும் உட்கார வச்சு உங்களை ரோஸ்ட் பண்ணுங்க ரோஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த டாஸ்க்கே வந்து முடிக்கவே மாட்டாருங்க. இவராக வாண்டடாக உட்காந்துட்டு எல்லாத்தையும் சொல்லுன்னா அப்போ அவங்க ஏதாவது சொல்ல மாட்டாங்களா? அவங்க வாண்டடாக யோசிச்சு யோசிச்சு சொல்கிறாங்க. அதில் இப்போ லைவில் வந்து விஷால் அப்படிங்கிற அந்த கேடுகட்டவர் இருக்கான்ல, அவன் வந்து சொன்னதெல்லாம் கேட்கும்போது நம்மளுக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அதுவும் Soundharya முன்னாடி அவர் வந்து நின்றுட்டு சொல்ல மாட்டாராமா, Soundharya உன் முன்னாடி நின்றுட்டு பேசுகிற அளவுக்கு நீ வந்து ஒருத்தல அப்படிங்கிறாரு. ஆமாம், இந்த ஆள் இவன் பெரிய சரி விடுங்க. இந்த எச்சக்கலை விஷால் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, 7 வாரமாக நீ வந்து 7 விதமாக நடிக்கிற, ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு விதமாக நடிக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ Soundharya வந்து சிரிக்கிறாங்களா, இப்படி சிரிக்கிற பார்த்தியா அது வந்து எங்களுக்கு வந்து கடுப்பாக இருக்குது, இன்னொரு சிரிப்பு சிரிப்பு பார்த்தியா அது வந்து எங்களுக்கு கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி உனக்கு கடுப்பாக தான் இருக்கும். Soundharya தான் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்கா, நீ பேசு, என்ன வேணால் பேசு, எப்படி வேணால் பேசு, நான் எதுக்கு அசர மாட்டேன், அதான்டா நான் Soundharyaனா இப்படி தாண்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் உட்காந்துருக்காங்க. அதான் சொல்கிறான், அது எப்படி ஒரே நாளில் நீ வந்து மாற்றிக்கிட்ட, விஜய் சேதுபதி சொன்னார், அடுத்த நாள் நைட்டே நீ வந்து மாற்றிக்கிட்ட, நாங்கள் சொன்னப்போ மாற்றலை, இப்போ நீ ஒழிச்சிக்கிட்ட, இன்னைக்கு கூட பாரு அதே மாதிரியே வந்து எங்களையெல்லாம் ரோஸ்ட் பண்ண ஐயோ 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 ஐயோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லிட்ரலாக வந்து Vijay Vishal அப்படிங்கிற எச்சக்கலை வந்து கதர் கதர்னு கதறுது. நான் சொல்கிறேன் உன்ன மாதிரியே நான் சொல்லணும் அப்படின்னா எனக்கு சுத்தமாக நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுவும் உனக்கும் தனியாக எதுவும் இல்லை, இண்டிவிஜுவாலிட்டி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த ஆள் வந்து Soundharya பார்த்து சொல்கிறான், உனக்கு விஷால் உனக்கு ஏதாவது இண்டிவிஜுவாலிட்டி இருக்கா, நீ ஏதாவது பண்ணியிருக்க அந்த வீட்டில் வந்து இருந்து ஒன்றும் கழட்டலை. Soundharya என்னென்னா விஷாலோட மோத்திரை வந்து கிழிச்சு விட்டாங்க, நீ ஒரு கேங்கை வந்து ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அந்த கேங்கில் வந்து நீ மறைஞ்சிக்கிற, நீ வந்து ஒரு கருத்தை நேராக சொல்ல மாட்டேங்கிற, அந்த கேங்கில் இருந்துக்கிட்டு சொல்கிற ஒரு காமெடியாக இருக்க, அது இருக்க, நீ வந்து ஒரு கருத்தை முன்னாடி தைரியமாக சொல்ல துப்பு கட்டவன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அந்த வன்மத்தில் இங்கே ஒரு Soundharya முன்னாடி நின்றுட்டு பேச மாட்டாரான். இதில் அருண்லாம் வந்து கலாய்ச்சாப்பில் அதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை, அவனே ஒரு டம்மி, அவன் பேசுகிறத பற்றி ஒன்றும் இல்லை. முத்துக்குமரன் வந்து கலாய்ச்சார், அது முத்துக்குமரன் பேசுனது ஒன்றும் இது இல்லை. அது என்னென்னா முத்துக்குமரன் பேசுனது வந்து ஏற்கனவே சொன்னது தான், நீ வந்து உன்னைய பார்த்து நான் பயப்படுறேன் அப்படி இப்படின்னு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அந்த விஷால் பண்ணதான் ரொம்ப வந்து இரிட்டேட்டாக இருந்துச்சு. சாச்சனா பண்ணது, விஷால் பண்ணது, வர்ஷினி பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குது. Soundharya ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நம்மளுக்கு தான் மன உளைச்சலாக இருக்குது, ஆனால் Soundharya ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.